இப்போ 43ஆம் பாடத்தினுடைய ரெண்டாவது பகுதியாக இருக்கலாம். தற்போதைய நிலைமையை பற்றி எழுதுகிறேன். இப்போது எல்லா காடுகளும் மலைகளும் அரசாங்க காட்டு இலாக்காவிடம் உள்ளன. மனிதர் உள்ளே நுழையக்கூட சட்டப்படி அனுமதி கிடையாது. மனிதன் உள்ளே நடக்க சட்டப்படி அனுமதி கிடையாது. கங்கோத்ரி கோமுகம், யமுனோத்ரி போன்ற இடங்களில் யோகிகள் வசிக்க ஏற்றவையாக உள்ளன. ஹரித்துவாரத்திலும் ரிஷிகேஷிலும் பத்ரிநாத்திலும் எக்கச்சக்கமான மனித கூட்டம் பெருகிவிட்டது. வேறு கிரகங்களிலும் விண்வெளியிலும் நாம் இடம் பிடிக்க வேண்டிய காலம் வந்துவிட்டது. அங்கெல்லாம் இப்போ இடமே கிடையாது. இதற்கு கிராவிட்டி வீலும் க்ளோஸ்டு சர்க்யூட் வாட்டர் இன்ஜினும் உதவி செய்யும். நான் விளக்கங்களை கொடுத்து இருக்கிறேன். ஏனென்றால் இது இயந்திரங்கள் ஒருவர் செய்து முடிக்கக்கூடியது அல்ல அப்படின்னு சொல்கிறார். நிறைய அட்வான்ஸ் டெக்னாலஜி வந்தாச்சு. இப்போ நான் கூட அந்த நானோ போரஸ் எஃபெக்ட்டுங்கிற அடிப்படையில் எதிர்காலத்தில் செய்து தண்ணீரை எரிபொருளாக மாற்றி விடலாம். தண்ணீர் தான் இங்கே ஃபியூலாக வரும். எங்கே போனாலும் தண்ணீர் ஆவதும் இல்லை, தண்ணீர் அழிவதும் இல்லை. மீண்டும் மீண்டும் சேர்த்து சேர்த்து பிடிச்சிக்கிட்டே இருக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா நானோ டெக்னாலஜி அடிப்படையாக கொண்டது. குவாண்டம் சயின்ஸ் நானோ டெக்னாலஜின்னு சொல்ல முடியும். நானோ போயிட்டாவே அது வந்து கிளாசிக்கல்லேருந்து தாண்டி போயிடும். அது என்ன செய்யணும் தெரியாது, என்ன வேணாலும் பண்ணிக்கும். நானோ துகளாக மாறுகின்றா செல்ஃப் அயனைசேஷனாக மாறிடும். கிளாசிக்கலில் நானோ கிடையாது. புரியுதா உங்களுக்கு? அது திடப்பொருளை கொண்டது அணுப்பொருளாக மாறுகின்ற பொழுது nano gap, nano science, pico சயின்ஸுக்கு வருகின்ற பொழுது அது செல்ஃப் அயனைசேஷனாக மாறிடும். எலக்ட்ரிசிட்டி கடத்தாத கூட எலக்ட்ரிசிட்டி கடத்தாதான் மாறும். புரியுதுங்களா? நிறமே மாறிடும், அதோட கொள்கையே மாறிடும். ஃபிசிக்கல் பாடியிலேருந்து நானோ, ஃபிசிக்கல் பாடி நானோவாக மாறுகின்ற பொழுது அதன் கெமிக்கல் ரியாக்ஷன் வந்து சம்பந்தமே இல்லாமல் நடக்கும். புரியுதுங்களா? ஒரு பிளாஸ்டிக், ஒரு உதாரணத்துக்கு பிளாஸ்டிக் மின்சாரத்தை கடத்தாது. ஒரு கற்பனையை சொல்கிறேன். அதே பிளாஸ்டிக் வந்து ஒரு நானோ துகளாக மாறிட்டா அது என்ன வேணாலும் செய்யும். அது மின்சாரத்தை கடத்துறதாக மாறலாம், இப்படியெல்லாம் இருக்கும், சொல்ல முடியாது. நீ இது வரைக்கும் யாரும் ஆராய்ச்சி பண்ணலை. புரியுதுங்களா? அது ஒரு பாலிமர் மாதிரி இருக்குது. அதனால வேறு கிரகங்களிலும் விண்வெளியில் நாம் இடம் பிடிக்க வேண்டிய காலம் வந்துவிட்டது. வேறு கிரகங்களில் போய் என்ன குடியிருக்க காலம் நமக்கு வந்துருச்சு அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இதற்கு வெங்கடேசன் கண்டுபிடிச்சது பயன்படும் சொல்கிறாரு. இப்போ கூடுதலாக நாம் வந்து டாக்டர் RK கோட்னால கண்டுபிடித்த நானோபோரஸ் எஃபெக்ட் இருக்குது. அவர் கண்டுபிடிச்சார், 2016 கண்டுபிடிச்சார். அது வந்து தண்ணீரை எரிபொருளாக எடுத்துக்கொள்ளும். நானும் கூட அதை பற்றி ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கிறேன். எதிர்காலத்தில் உலகம் பூரா கொண்டுட்டு போகணும்னா அதிலும் மலிவாக கொண்டு வர முடியும்னு நான் பார்க்குறேன். அவர் வந்து பார்த்தீங்கன்னா லித்தியம், மெக்னீசியம், ஃபெரைட்டு பயன்படுத்திருப்பார். நான் சோடியம், மெக்னீசியம், ஃபெரைட்டை பயன்படுத்தலான்னு இருக்கேன். அதற்கான ஆய்வுகள் செஞ்சுக்கிட்டு இருக்கு தான் இருக்கேன். சாம்பிள்லாம் பண்ணி பார்த்தாச்சு, சின்னதாக சாம்பிள் பண்ணி பார்த்தாச்சு. அதில் வந்து எலக்ட்ரிசிட்டி வருது. 0.7 வோல்ட் வரைக்கும் நான் எடுத்திருக்கேன், 0.9 வோல்ட் வரைக்கும் எடுத்திருக்கேன். 0.9 வோல்ட்டும் 0.5 மில்லி ஆம்ப் எடுத்து பார்த்துருக்கேன். அந்த சில்வரும் ஜிங்க் வச்சு பார்க்குறப்ப வந்தது. அவர் செராமிக் பயன்படுத்திட்டு ஜிங்க்கும் சில்வரும் வச்சு பார்த்தார். ஆனோடு கேத்தோடுக்கு சில்வரும் ஜிங்க்கும் வச்சார். நான் வந்து ஏனோடு கேத்தோடுக்கு வந்து சில்வர் ஜிங்க் வச்சு வெறும் பியூர் வாட்டர் வச்சு செக் பண்ணேன். வெறும் பியூர் வாட்டர் செக் பண்ணும்பொழுது 0.9 வோல்ட்டும் 5 மில்லி ஆமும் வெளியே வந்தது. அப்போ தெரிஞ்சு போச்சு இந்த ஆட்டோ அயனைசேஷன் நடக்குதுன்னு தெரிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் செராமிக்கு கொண்டு போனோம்னா தாராளமாக நடக்கும். அவர் இந்தியன் பேட்டன்ட்டு ஃபாரின் பேட்டன்ட் வச்சுருக்காரு. நாம் வந்து இந்த வேர்ல்டு பேட்டண்ட்டாக கொண்டுட்டு போகணும். அது வந்து இந்த சோடியம் இந்த பயன்படுத்தி, சோடியம் வந்து பார்த்தீங்கன்னா பேராமேக்னட் அஃபெக்ட் உடையது, மெக்னீசியம் பேராமேக்னட் அஃபெக்ட் உடையது, அதே போல் ஃபெரைட்டு இரும்பும் பேராமேக்னட் அஃபெக்டாக உடையது. இந்த மூணு லிகண்ட் காம்பினேஷனாக மாறுது. லிகண்ட் காம்பினேஷன் சொல்லுவாங்க, லிகண்ட் காம்பினேஷன் சொல்லுவாங்க. இந்த மூணையும் ஒன்றாக இணைச்சி பண்ணுகின்ற பொழுது செராமிக்காக மாறுகிறது. அதை சிண்டரிங் மெத்தடில் பண்ணுகின்ற பொழுது அது ஆட்டோ அயனைசேஷனாக மாறும். நானோ போரஸ் அஃபெக்ட். நீங்கள் வந்து அட்வான்ஸ்டு மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா அந்த செராமிக் மெட்டீரியல் வந்து ரொம்ப மேக்னெட்டிக் செராமிக்கில் பயன்படுத்தி நம்ம என்ன வேணால் பண்ண முடியும். அப்போ வந்து நம்ம எளிமையாக கண்டுபிடிச்சாச்சு. இப்போ கிராவிட்டி வீல கூட தேவையில்லாத இடத்துல நம்ம பயன்படுத்தலாம். ஈர்ப்பு விசை இல்லாத இடத்துல காற்றோட துணைவே இல்லாமல் நம்ம இந்த தண்ணீர் ரெண்டாக பிரிக்க முடியுங்கிறத விஷயமே. 5000 வருடங்களுக்கு முன்பே எகிப்தியர்கள் மரணத்திற்கு பின் மனிதன் வாழ்கிறான் என்று நம்பினார்கள். அவர்கள் கட்டிய பிரமிடுகள் அதற்கு சாட்சியாக இருக்கிறது. மரணத்துக்கு பின்னாடி மனிதன் வாழ்றான்னு அவங்க நம்புறாங்க. அதனால தான் பிரமிடுகள்லாம் கட்டினாங்க அவங்க. சரி, என்னுடைய விஞ்ஞான கண்டுபிடிப்பு புவியீர்ப்பு சக்கரம், நீர்ச்சுழற்சி இயந்திரம் ஆகிய இரண்டு கருவிகளும் மனிதன் விண்வெளி வாழ்க்கையை ஆரம்பிக்க உதவி செய்யும் வகையில் என்னால் கண்டுபிடிக்கப்பட்டன. அவை பற்றி ஏற்கனவே நான் எழுதியிருக்கிறேன். முந்தைய பக்கங்களை தெரிவித்திருக்கிறேன். நான் மேற்கொண்டு இந்த இரண்டு இயந்திரங்கள் விவரங்களை கீழே தருகிறேன். புவியீர்ப்பு சக்கரம் அவர் என்ன சொல்றாருன்னு சொல்லியிருக்கேன். ஏன்னா இந்த புத்தகத்தை வந்து பாடத்தில் என்ன இருக்குது அப்படின்னு சொல்கிறேன் நான். இடையில நான் சில வேலைகள் பண்ணியிருக்கேன். வெங்கடேசன் கண்டுபிடிச்சதை வைத்துக்கொண்டு நான் சில வேலைகள் பண்ணியிருக்கேன். அதைத்தான் சொல்கிறேன் தவிர இந்த புத்தகத்தில் இருக்கிறத அப்படியே கொண்டு வர்றது என்னோட நோக்கம். சரியா? என் புத்தகத்தில் 126வது பக்கத்தில் சுருக்கமான விவரங்களை பற்றி எழுதியிருக்கிறேன். இது அடிப்படை கொள்கை. இதன் அடிப்படை கொள்கை நான் செகண்ட் லா தெர்மோடைனமிக்ஸுக்கு அமெண்ட்மெண்ட்டாக தெரிவித்து பேட்டன்ட் ஆஃபீஸுக்கு எழுதியிருக்கிறேன். செகண்ட் லா தெர்மோடைனமிக்ஸ் சொல்லுவது என்ன? இந்த வெப்ப உட்பட ரெண்டாவது விதி சொல்வது என்ன? அது கிளாசிக்கல் பிசிக்ஸில் வரும். அது சொல்லுவது அது ஒரு நிரந்தர சுழற்சி இயந்திரம் முடியாத காரியம். ஒரு இயந்திரத்தில் எப்போதும் அவுட்புட்டை விட இன்புட் அதிகமாக இருக்கும். ஆனால் லேசா கோள்கள் கோடிக்கணக்கான வருடங்களாக இயங்கிக் கொண்டிருக்கின்றன. அவை நிரந்தர சுழற்சி இயந்திரங்களாக உள்ளன. ஆகவே நான் பேட்டன்ட் ஆஃபீஸ்க்கு கீழ்கண்டவாறு அமெண்ட்மெண்ட்டை எழுதினேன். A perpetual motion machine is possible provided the machine is arranged such that the total friction in the machine is equal to the total output produced. இந்த அமைப்புகள் என் மூன்று வரைபடங்கள் விளக்கப்பட்டிருக்கின்றன. முதல் வரைபடம் 10,000 செய்யக்கூடிய இயந்திரத்தை காண்பிக்கிறது. இதில் தக்க ஏற்பாடுகளினால் 5 கிலோகிராம் எடையுள்ள காரியப்பந்து தொடர்ந்து புவியீர்ப்பு சக்தியை பெற்று சுற்றுவது காண்பிக்கப்பட்டுள்ளது. இந்த இயந்திரம் என் கொள்கையை நிரூபிக்க மட்டுமே பயன்படும். இது மாதக்கணக்கில் தொடர்ந்து சுற்றுவதை செய்து காட்ட முடியும். இந்த இயந்திரம் சுமார் 7 அடி உயரமும் 4 அடி அகலமும் கொண்டது. இதை செய்து பார்த்த பின் என் கொள்கையில் மக்களுக்கு நம்பிக்கை ஏற்படும்.
அடுத்த 2 வரைபடங்களில் சுமார் 5 லட்சத்தில் செய்யக்கூடிய பெரிய மிஷின்கள் காண்பிக்கப்படுகின்றன. இதில் ஒவ்வொன்றும் 50 கிலோ எடையுள்ள 2 காரிய பந்துகள் 2 மீட்டர் விட்டமுள்ள சக்கர பாதையில் சுற்றுகின்றன. நடுவில் உள்ள சாஃப்ட் மூலம் டைனமோவிலிருந்து தொடர்பு கொடுக்கப்பட்டு மீண்டும் மின்சாரம் உற்பத்தி செய்யப்படுகிறது. இது தினமும் சுமார் 500 யூனிட் மின்சாரத்தை யூனிட் 40 பைசா, ஒரு 40 பைசா செலவில் தொடர்ந்து தரக்கூடியது என்று சொல்கிறார். இதெல்லாம் அவர் சொல்லக்கூடிய விஷயம். இதெல்லாம் கொஞ்சம் புரிஞ்சுக்கிற கஷ்டமாக இருக்கு, சும்மா படிச்சுட்டு போகிறேன். இந்த புத்தகத்தை வாங்கி படிச்சா தான் புரிந்து கொள்ள முடியும். அதாவது ஒவ்வொன்றும் 50 கிலோ எடையுள்ள 2 காரிய பந்துகள். அது வந்து பார்த்தீங்கன்னா கீழே ஒன்று மேலே ஒன்று இருக்கும். அது மாதிரி இன்புட் அவுட்புட்னு சொல்லுவாங்க. ஒரு பந்து இன்னாகிறப்ப ஒரு பந்து அவுட் ஆஃப் ஆயிடும். ஒரு ஸ்ட்ரோக்குக்கு வந்து 30 சுற்று சுற்று நான் செஞ்சு பார்த்தேன். ஒரு சாம்பிளில் வந்து வேறு மாதிரி செஞ்சு பார்த்தேன். நான் வந்து பார்த்தீங்கன்னா பிஎல்டிசி மோட்டரை வச்சு செஞ்சு பார்த்தேன். இந்த மாதிரி பயன்படுத்தாமல் பிஎல்டிசி மோட்டரை வச்சு நான் பண்ணி பார்த்தேன். அது கவன்கல் முறையை பயன்படுத்தி சேம் இதே தான். கவன்கல் முறையை பயன்படுத்தி நடுவில் டென்சிட்டி அதிகமாகவும் ஓரத்தில் கம்மியாக இருக்கிற மாதிரி கொண்டு வந்தேன். அது பார்த்தீங்கன்னா அட் அ டைமில் பார்த்தீங்கன்னா சென்ட்ரிபெட்டலும் சென்ட்ரி ஃபோர்ஸும் வர்ற மாதிரி டிசைன் பண்ணி பண்ணேன். நான் பண்ணி பார்க்குறப்ப இன்புட்டோட அவுட்புட் அது எவல்யூஷன் ப்ராசஸில் போகுது, வேறு எவல்யூஷனாக மாறுது. இன்புட்டு வந்து ஒரு எவல்யூஷனாக இருக்கும், அவுட்புட் வந்து வேறு எவல்யூஷனாக இருக்கும். அந்த மாதிரி எவல்யூஷன் ப்ராசஸில் கொண்டு வரணும். இன்புட்டு மெத்தட் ஒரு மாதிரி இருக்கும், அவுட்புட் மெத்தட் ஒரு மாதிரி இருக்கும். அப்போ வந்து நான் வந்து பேட்டரி கரண்ட் வைத்துக்கொண்டு ஏசி கரண்ட் உற்பத்தி பண்ணேன். பேட்டரி கரண்ட் பார்த்தீங்கன்னா 750 வாட்ஸ் கொடுத்தேன். அதை கொடுத்து வந்து நான் கடுமையான வேகத்தில் 1000 RPM சூழல் இருந்த பொழுது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அவுட்புட் பார்த்தீங்கன்னா 3 kV out வந்து, இன்புட் வந்து பார்த்தீங்கன்னா 1 kV, output வந்து 3 kV வந்தது. நான் எரிச்சு பார்த்துட்டு தான் சொல்கிறேன், அதுக்கு நான் வீடியோலாம் என்கிட்ட இருக்குது. அப்போ கிராவிட்டி அட்வான்ஸ் என்னது, நானோ போரஸ் எஃபெக்ட் வந்து அதை விட அட்வான்ஸ் ஆனது. சரி, இந்த மெஷினில் அகல, நீளம், உயரம் ஒவ்வொன்றும் 2.5 மீட்டர்களாக இருக்கும். ஒரு பொறியியல் கல்லூரியைச் சேர்ந்த 5 ஆசிரியர்கள் சேர்ந்து இதை சுமார் 3 மாதத்தில் செய்ய முடியும். இந்த இயந்திரம் மனிதன் சந்திரமண்டலத்தில் இயங்கும் முதல் கருவியாக இருக்கும். இந்த இயந்திரம் மனிதன் சந்திரமண்டலத்தில் இயங்கும் முதல் கருவியாக இருக்கும்னு சொல்றாரு. வரைபடங்கள் என்னிடம் உள்ளன. தக்க சூழ்நிலையில் இவற்றை விளக்க என்னால் முடியும். ரெண்டாவது, நீர் சுழற்சி இயந்திரம், க்ளோஸ்டு சர்க்யூட் வாட்டர் இன்ஜின். இதை பற்றி நான் 77, 176, 198 பக்கம், 198 பக்கத்தில் இதை பற்றி நான் சொல்லியிருக்கேங்கிறார். அதாவது க்ளோஸ்டு சர்க்யூட் வாட்டர் இன்ஜின், புரியுதுங்களா? அதை வச்சு தான் அந்த நானோ போரஸ் எஃபெக்டை வந்து நான் உருவாக்க முடியும்னு சொன்னேன். இப்போ இந்த நானோ போரஸ் எஃபெக்ட் வந்ததுன்னா இந்த சிசிடபிள்யூ இன்ஜினுடைய அட்வான்ஸ் மாடல் தான் அது நானோ போரஸ் எஃபெக்ட். இது என்னுடைய கொள்கையை பின்வருமாறு: Text book of physics by Duncan and Stirling, Macmillan company. இந்த டங்கன் அண்ட் ஸ்டர்லிங் ஒரு ஃபிசிக்ஸ் புக் இருக்குது, அதை நீங்கள் படித்து பார்த்தா தெரியும். பக்கம் 878 பிரகாரம் நீரை ஆக்சிஜன் ஹைட்ரஜன் ஆக பிரிக்கும் செய்தி, அதில் அவுட்புட் வந்து இன்புட் என்ற அடிப்படையில் 1.44, அதாவது வி சமம் V is equal to minute 1.44 volt என்று கணக்கிட்டிருக்கிறார். அதாவது நீருக்கு 1.44 வோல்ட்டுக்கு குறைத்து கொடுத்தால் அது பிரிக்க முடியாது. ஒரு வாட்டரை பிரிக்கணும்னா மேக்சிமம் வந்து 1.5 வோல்ட் வேணும். ஆனால் இங்கே நான் பண்ண ஆராய்ச்சியில் பார்த்தீங்கன்னா இன்புட்டே இல்லாமல் அவுட்புட் வெளி வருது. இன்புட்டே இல்லாமல் அவுட்புட் வரும். எந்த இன்புட்டுமே எலக்ட்ரிசிட்டி வெளியே எடுக்க முடியும். எலக்ட்ரிசிட்டி கொடுத்து தான் ஹைட்ரஜனை பிரிக்க முடியும். ஏன்னா ஹைட்ரஜன் வந்து ஹைட்ரஜனுடைய வேல்யூ வந்து பார்த்தீங்கன்னா 1 கிராம் ஈக்குவல் டு 40 வாட்ஸ் வரும். அப்போ ஒரு 100 கிராம்லேருந்து 100 கிராம் வாட்டர்லேருந்து 10 கிராம் நீங்கள் என்ன எடுக்க முடியும்னு கேட்டிங்கன்னா 10 கிராம் ஹைட்ரஜன் எடுக்க முடியும். 10 கிராம் ஹைட்ரஜன் எவ்வளோ தெரியும் பார்த்து கொடுத்தீங்கன்னு பார்த்தீங்கன்னா 400 வாட்ஸ் கொடுக்கும். செலவு பார்த்தீங்கன்னா ஒரு 100 வாட்ஸுக்கு மேலே செலவாகாது. மொத்த செலவு வந்து டோட்டல் இன்புட் வந்து 100 வாட்ஸ் தான் இருக்கும். அவுட்புட் வந்து பார்த்தீங்கன்னா 300 வாட்ஸ் வரைக்கும் நமக்கு அவுட்புட் கிடைக்கும். இதுதான் வந்து அந்த ஹைட்ரஜனுடைய வேல்யூ. புரியுதுங்களா? எப்பயுமே நேச்சர் வந்து குறைந்த சக்தியில் அதிக ஆற்றலை கொடுக்கும். அதே விஷயமே. குறைந்த இன்புட் வாங்கிட்டு அதிக அவுட்புட் வெளியே கொடுக்கும். இதுதான் நேச்சருடைய ஆர்டர். ஏன்னா இயற்கை பெரிது, மனிதனுடைய முயற்சி சிறுசு, இயற்கையுடைய முயற்சி பெருசு. எப்பயுமே வந்து நம்ம அதிகமாக வாங்கிட்டு குறைச்சலாக கொடுக்காது. நீங்கள் நானோவாக மாறிட்டா, குவாண்டத்தில் மாறிட்டுனா குறைந்த சக்தி வாங்கிட்டு அதிக சக்தி வெளியே கொடுக்கும். இதுதான் இன்புட்டோட அவுட்புட் அதிகங்கிறது. அப்போ எவல்யூஷனே மாறுது. இதுதான் விஷயமே. அதாவது நீருக்கு. ஆனால் 1976இல் நான் ஆசிரியராக பணிபுரிந்த போது 0.72 வோல்ட்டை 0.72 வோல்ட் வரை கொண்டு வர முடிந்தது. மேற்கொண்டு குறைந்த போது எலக்ட்ரிக்கல் கரண்ட் நின்று விட்டது. அது தண்ணீரை மின்சாரத்தை வந்து கொடுக்குறாரு. எல்லாம் எங்கள் லேபில் செஞ்சு பார்த்தீங்கன்னா ஒரு 9 வோல்ட் பேட்டரி வச்சு தான் கண்டுபிடிக்க முடியும், செய்ய முடியும். ஆனால் இவர் வந்து 0.72, அதாவது 700 மில்லி வோல்ட்டை வச்சு ஹைட்ரஜன் ஆக்சிஜன் பிரித்து பார்த்துருக்காரு. அதுதான் பெரிய விஷயமே. செஞ்சு பார்க்காத வரை கண்டுபிடிக்க முடியாது. அப்போ ஹைட்ரஜன் ஆக்சிஜன் பிரிக்கின்ற பொழுது அது சேருகின்ற பொழுது வெப்பத்தை கொடுத்துட்டே இருக்கும். ஹைட்ரஜன் வேல்யூ பார்த்தீங்கன்னா 5000 டிகிரி வரைக்கும் வெப்பம் கொடுக்கும். ஆனால் அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா இந்த வாட்ஸ் வேல்யூ கணக்கு போட்டு பார்த்தீங்கன்னா 3 மடங்கு இருக்கும். அப்போ வந்து பெட்ரோல் டீசலை விட 3 மடங்கு சக்தி. இதெல்லாம் ரொம்ப ஆழமாக பேச வேண்டியது இருக்குது. சுருக்கமாக பேசி முடிச்சுக்கிறேன். இந்த பரிசோதனை அதாவது ஆனால் 1977 நான் ஆசிரியராக பணிபுரிந்த போது 0.7 வோல்ட்டு வரை கொண்டு வர முடிந்தது. அதாவது 1.5 வோல்ட்டு கீழே கொடுக்க முடியாதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் இவர் 0.7 வோல்ட்டில் வந்து தண்ணீர் ரெண்டாக பிரித்து காமிச்சிருக்காரு. அப்போ இன்புட்டை குறைக்க முடியும்னு அர்த்தம். சரிங்களா? இதைத்தான் நான் செஞ்சு பார்த்துருக்கேன். இதுக்கு பேர் என்ன பேருன்னு வச்சுக்கோங்க, அதாவது அதாவது நேரடி வெப்ப நீர் செறிவுன்னு ஒன்று கண்டுபிடிச்சேன். நேரடி வெப்ப நீர் செறிவு, அது ஒரு டைரக்ட் தெர்மல் வாட்டர் ஸ்பிளிட்னு பேர். டைரக்டாக தெர்மல் உண்டாக்கி வாட்டர் ஸ்பிளிட் பண்ணுறது. அப்போ என்னன்னா உங்களுக்கு ஆம்பியர் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாகி வோல்ட் ரொம்ப குறைய ஆரம்பிக்கும். நமக்கு வந்து வெப்பம் ஆயிட்டாவே ஆம்பியர் அதிகமாயிரும். அப்போ வந்து முடிந்தவரை வோல்ட்டை குறைக்க முடியுங்கிறது தான். அப்போ வந்து நான் வந்து என்ன பண்ணேன்னா வெறும் 100 மில்லி வோல்ட்லேயே வந்து வாட்டர் ஸ்பிளிட் பண்ணி பார்த்தேன். அது வந்துச்சு. அது வந்து நான் போரோசிலிகேட் கிளாஸ்ன்னு சொல்லுவாங்க. அந்த போரோசிலிகேட் கிளாஸ் வந்து டைரெக்டாக ஹீட் பண்ணுகின்ற பொழுது தண்ணீர் வச்சு, சுத்தமான தண்ணீர், குடிநீரை வச்சு அதை சும்மா ஃபில்டர் மாட்டுற மாதிரி சுத்தமான தண்ணீர், மேக்ஸிமம் பியூர் வாட்டர் வச்சு நான் பண்ணி பார்த்தேன். அப்போ பார்க்கும்பொழுது 80 வாட்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா 80 வாட்ஸ் 300 செகண்ட்லேயே தண்ணீர் கொதிக்க ஆரம்பிச்சுது. அப்போ இன்புட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 100 மில்லி வோல்ட்டு தான். 100 மில்லி வோல்ட்டு கொடுக்கும்பொழுதே வாட்டரை வந்து டிசோசியேஷன் ஆச்சு. தண்ணி ஹைட்ரஜன் ஆக்சிஜனை பிரிய ஆரம்பிச்சு. செம்பு கம்பி வச்சு பார்த்தேன். ஏனோடுக்கு ஒரு செம்பு கம்பி, கேத்தோடுக்கு ஒரு செம்பு கம்பி வச்சு பார்க்கும்பொழுது அது வந்துச்சு. அப்போ தெரிஞ்சு போச்சு, இன்புட்டு குறைக்க முடியும்னு தெரிஞ்சு போச்சு, உறுதியாகிடுது. அதை வந்து நான் வந்து இதுக்கு நேரடி வெப்ப நீர் சிதைவுன்னு பேர் வச்சேன். நேரடி வெப்ப நீர் சிதைவு, தமிழ் ஆங்கிலத்தில் டைரக்ட் தெர்மல் வாட்டர் ஸ்பிளிட்னு பேர் வச்சேன். அப்போ அட்வான்ஸாக வந்துடுச்சு. நமக்கு தேவை எலக்ட்ரிசிட்டி தான். அது கிராவிட்டி வீலில் வந்தால் என்ன, அதை வந்து சிசிடபிள்யூடைய இன்னொரு மாடல் தான் வந்து அந்த டைரக்ட் தெர்மல் வாட்டர் ஸ்பிளிட்னு பேர். அதை நான் கண்டுபிடிச்சேன். இது வெங்கடேஷனுடைய கொள்கையை வச்சு தான் நான் ஆராய்ச்சி பண்ணினேன். நான் கிராவிட்டி வீலும் செஞ்சு பார்த்தேன், அதுலேயும் எலக்ட்ரிசிட்டி வந்துச்சு. இப்போ வந்து இந்த டைரக்ட் தெர்மல் வாட்டர் ஸ்பிளிட்டு நான் பண்ணி பார்த்தேன், அதுலேயும் மின்சாரம் வந்துச்சு. இதெல்லாம் வெங்கடேசனுடைய முயற்சியில் தான் நடந்தது, என்னுடைய முயற்சியில் எதுவுமே கிடையாது. அப்போ ஆசிரியர் செய்வதை காட்டிலும் மாணவன் செய்ய வேண்டும் என்பதுதான் இங்கே விஷயம். அதுதான் தம்மினும் தம்மக்கள் அறிவிடமே மாநிலத்து மண்ணுயிர்க்கெல்லாம் இனிது. ஆகவே டிசோசியேஷன் நின்று போக காரணம் அந்த மோலண்டு லாங்கர்னு சொல்வார். அதில் இந்த பரிசோதனை ஃபியூல் செல் பவர் டுமாரோ என்ற புத்தகம் பக்கம் 21, 22 எழுதியபடி Mohn and Langer hydrogen oxygen fuel cell gave an EMF of 0.73. Our 0.7 குறைச்சாங்க. மோனண்டு லாங்கர் பெரிய சயின்டிஸ்ட் ஆவாங்க. 100 வருஷத்துக்கு முன்னாடி அமெரிக்காவில் வாழ்ந்தவங்க. அவங்க பேர் மோன் அண்ட் லாங்கர்னு பேர். அவங்க தான் ஹைட்ரஜனை வந்து நைட்ரஜனையும் ஹைட்ரஜனையும் சேர்த்து யூரியா தயாரிக்கிற கண்டுபிடிச்சவங்க தான் இந்த மோனண்டு லாங்கர். நீங்கள் போய் அமெரிக்கன் கெமிக்கல் சொசைட்டியில் போய் the great scientist Mohn and Langer research அப்படின்னு போடுங்க. அவங்கள பார்த்து பேட்டரி, இந்த மாதிரி பேட்டரி மாதிரி ஒன்று கண்டுபிடிச்சாங்க. அந்த மாதிரி ஆட்டோ பேட்டரி மாதிரி ஒன்று கண்டுபிடிச்சாங்க. மோன் அண்ட் லாங்கர் அப்படின்னு, மோண்ட் அண்ட் லாங்கர். இந்த ரெண்டு பேரும் சயின்டிஸ்ட் அவங்க, புரியுதுங்களா? இந்த ரெண்டு பேரும் சேர்ந்து தான் 100 ஆண்டுகள் 120 ஆண்டுகளுக்கு முன்னாண்ட அவங்க கண்டுபிடிச்சாங்க. 1880கள், 1880களில் கண்டுபிடிச்சாங்க. அவங்க தான் முதல் முதல்ல செயற்கை யூரியாவை எப்படி அப்படின்னு கண்டுபிடிச்சாங்க. அதுக்கு வந்து பார்த்தா ஹைட்ரஜன் நைட்ரஜன் ரெண்டு தேவை. அப்போ தண்ணியில் ஹைட்ரஜன் இருக்குது, காற்றுல இருக்க நைட்ரஜன் ரெண்டு கனெக்ட் பண்ணோம்னா நைட்ரஜனுங்கிற ஒரு உப்பு கிடச்சிரும், புரியுதுங்களா? அதுக்கு ஆராய்ச்சி பண்ணாங்க அவங்க. அப்போ பண்ணும்பொழுது இந்த பேட்டரியெல்லாம் அவங்க கண்டுபிடிக்க வேண்டியிருந்தது. அவங்களே கண்டுபிடிச்சி எழுதுனாங்க. 730 பாயிண்ட், அதாவது 730 மில்லி வோல்ட்டில் ஹைட்ரஜனை பிரிக்கணும்னு கண்டுபிடிச்சாங்க. அதுக்கப்புறம் இந்த டெக்னாலஜி இல்லை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் எலக்ட்ரானிக்ஸ் எல்லாம் கண்டுபிடிச்சாங்க இல்லையா? இப்போ பார்த்தா டயோடெல்லாம் இருக்குது. இந்த டயோடை வச்சு நம்ம வந்து இன்புட் குறைக்க முடியும். டயோடு வந்து ஒரு பக்கம் தான் மின்சாரம் போகும், ரிட்டனாக வராது. பார்த்தீங்கன்னா 1 ஆம்பியர் சிலிக்கான் செமிகண்டக்டர் டயோடு வச்சு, டயோடு வந்து பார்த்தீங்கன்னா அது செமிகண்டக்டர் தான். அது வந்து ஒரு முறை பாஸ் பண்ணியது மாதிரி ரிட்டர்ன் வராது. இதை வச்சு தான் நம்ம அந்த ஆராய்ச்சி பண்ணணும், சரிங்களா? ஆகவே ஆகவே Monod Langer hydrogen oxygen fuel cell gave an EMF, electromagnetic ஃபோர்ஸ்னு சொல்லுவாங்க. இந்த இஎம்எஃப்னு சொல்லுவாங்க, ரிட்டர்ன் ஆஃப் இஎம்எஃப்னு சொல்லுவாங்க. அதை வந்து அங்கே கொண்டு வர முடியல. இப்போ வந்து ரிட்டர்ன் வராது. ஏன்னா நீங்கள் வந்து டயோடு வச்சுட்டுமே ரிட்டர்ன் வராது. அதை வச்சு நான் பண்ணி பார்த்தேன். ஆகவே டிசோசியேஷன் நின்று போக காரணம் செகண்ட் லா தெர்மோடைனமிக் அல்ல. செகண்ட் லா தெர்மோடைனமிக்னால வந்து நிற்கல, அந்த ஹைட்ரஜன் ஆக்சிஜன் செல்லு பிரியறனால தான் அது பண்ணுச்சு. அப்போ ஹைட்ரஜன் ஆக்சிஜன் தொடர்ந்து பிரியணும்னா இஎம்எஃப் திரும்பி வராமல் இருக்கணும்னா நம்ம வந்து நான் வந்து டயோடை வச்சுக்கணும். டயோடை வச்சுட்டா இஎம்எஃப் திருப்பி வராது. இது வந்து அந்த காலத்தில் கிடையாது. 1800ல் வந்து எலக்ட்ரானிக்ஸே கிடையாது. புரியுதுங்களா? 1950-60ல் எலக்ட்ரானிக்ஸ் வருது. எலக்ட்ரானிக்ஸ் டெவலப் ஆனங்கிறது ஸ்பேஸ்க்கெலாம் போக முடிஞ்சுது. சரிங்க. ஆகவே டிசோசியேஷன் நின்று போக காரணம் செகண்ட் லா தெர்மோடைனமிக் அல்ல. வெளியே வரும் H2 and O2 உடனே பேக் இஎம்எஃப் கொடுத்ததினால் மின்சாரம் நின்று விட்டது. அப்போ H2 O2 ரெண்டாக பிரியிறப்போ அதுதான் பேக் இஎம்எஃப் கொடுத்தது தவிர மின்புட்டு குறைக்கிறனால. அப்போ அதை வந்து நிறுத்தணும்னா எலக்ட்ரிசிட்டி திரும்பி வராமல் இருக்கணும்னா டயோடு வச்சு பண்ணணும். டயோடு வச்சுட்டோம்னா எலக்ட்ரிசிட்டி திரும்பி வராது, செலவாயிட்டே இருக்கும். செலவானா தான் ஹைட்ரஜன் ஆக்சைடு பிரிஞ்சிட்டே இருக்கும். இப்போ புரியுதுங்களா? இதை ஆராய்ச்சி பண்ணும்போது தான் தானாகவே மின்சாரம் உற்பத்தி வர்றது தெரிஞ்சுது. இதை ஆராய்ச்சி பண்ணும்போது வேறுபட்ட ரெண்டு கம்பி வச்சோம். ஒரு பக்கம் அலுமினி கம்பி, ஒரு பக்கம் செம்பு கம்பி வைக்கிறப்போ நீங்கள் வச்சு பாருங்கள், அலுமினி கம்பி செம்பு கம்பி வச்சு பாருங்கள், 0.7 வோல்ட் வெளியே வரும். நீங்கள் ஒரு பக்கம் ஒரு ஆனோடுக்கு வெள்ளி கம்பியும் ஒரு கேத்தோடுக்கு வந்து நீங்கள் ஜிங்க் கம்பி வச்சு பாருங்கள், 0.9 வோல்ட்டுமே 5 மில்லி ஆம்பர் கிடைக்கும். 0.9 வோல்ட்டுனாவே 900 மில்லி வோல்ட்டும் 5 மில்லி ஆம்பர் மாரி கிடைக்கும். நீங்கள் 2 ml வச்சு பண்ணி பாருங்கள். 2 ml ஒரு பிளாஸ்டிக், ஒரு சின்ன பிளாஸ்டிக், இந்த மாதிரி சின்ன 3 ml உள்ள பிளாஸ்டிக் டியூப் இருக்கும். பார்த்தீங்கன்னா பிளட் சாம்பிள் டியூப் பார்த்தீங்கன்னா 3 ml இருக்கும். 3 ml 4 ml பிடிக்கிற மாதிரி இருக்கும். அதில் வந்து 5 ml 6 ml சாதாரண ஆர்ஓ வாட்டர் ஊற்றிக்கிங்க. ஊற்றிட்டு ஒரு வெள்ளி கம்பி செம்பு கம்பி வச்சுருங்க, உள்ளே வச்சுருங்க. ரெண்டு முட்டாத மாதிரி வச்சு செக் பண்ணி பாருங்கள். டேப்பில் ஒட்டிடுங்க. ஒட்டிட்டு ஆனோடு கேட்டு ரெண்டு டச் பண்ணி பாருங்கள். 0.9 வோல்ட்டும் 5 மில்லி ஆம்பும் உங்களுக்கு கிடைக்கும். சரியா? சரி. வாட்டர் டிசோசியேஷன் ஆம்பிரேஜை பொறுத்தது. வோல்டேஜை முடிந்தவரை குறைக்க முடியும். தகுந்த டயோடு பயன்படுத்தினால் சுமார் 0.3 வோல்டேஜில் டிசோசியேஷன் செய்து காட்டலாம். அதாவது output is more than input. அவுட்புட்டில் மூன்றில் ஒரு பங்கு இன்புட் கருவியை இயக்க போதுமானது. இதில் H2O explosion temperature சுமார் 5000 டிகிரி, அட்மாஸ்பியரிக் டெம்பரேச்சர் சுமார் 80 டிகிரி செல்சியஸ் ஆகியவை உபயோகமாகின்றன. இஸ்ரோ போன்ற நிறுவனங்கள் இதை அவுட்டர் ஸ்பேஸில் செய்ய முடியும். தகுந்த ஸ்கெட்ச் என்னிடம் இருக்குதுங்கிறாரு. இதெல்லாம் வந்து கொஞ்சம் அட்வான்ஸ்டு சயின்ஸ், இது பெரிய விஷயமே கிடையாது. புத்தகத்தை வாங்கி படிச்சுன்னா தெரிஞ்சுக்கும். இதை நான் வந்து எளிமைப்படுத்தியிருக்கேன். தினத்தந்தி 2/9/2013 பக்கம் 21 கரும்பள்ளம் என்ற தலைப்பில் உள்ள 7வது குறிப்பில் நமது பால்வெளி மண்டலம் ஒரு சூப்பர் மாசிவ் பிளாக் ஹோல் மையத்தை நோக்கி இழுக்கப்படும் வாய்ப்பு இருப்பதாக விஞ்ஞானிகள் பீதியை கிளப்புகிறார்கள் என்று வெளியிடப்பட்டிருக்கிறது. நம்ம பூமியை வந்து ஏதோ ஒரு பிளாக் ஹோலை இழுக்கப்படுதுன்னு சொல்கிறாங்க. நம்ம மனித சமுதாயம் எல்லோருடைய மக்களும் சேர்ந்து முயன்று CCW இன்ஜினை செய்து விண்வெளியில் வாழ்ந்தால் பிளாக் ஹோல்களிடமிருந்து நான் தப்பித்துக் கொள்ள முடியும். நம்ம வந்து அதனுடைய தூரத்துக்கு, பிளாக் ஹோல் ஒரு மேக்னெட் மாதிரி தான், நம்ம அதை விட்டு விலகி போயிட்டோம்னு வச்சுக்கோங்க, நம்ம கண்மலான்னு பார்த்துக்கிட்டே இருக்கலாம் அப்படிங்கிறது. பிளாக் ஹோல்லேருந்து நம்ம தப்பிச்சாகணும். ஆக உணவில்லாமல் வாழும் கலை யோக முறை மனிதன் எந்த அளவுக்கு உணவை குறைக்க முடியும் என்பதை விவரிக்கிறது. நான் கண்டுபிடித்த 2 இயந்திரங்களும் மனிதனை முறையே கிரகங்களிலும் விண்வெளியிலும் வாழ பெரிது வழி செய்யும். நாம் மட்டும் எவ்வளவு முன்னேறினாலும் அது தற்காலிகம்தான். மனித சமுதாயமே முன்னேறி பெருகி வாழ்ந்தால்தான் நாம் முன்னேற்றம் கிடைக்கும். நான் மட்டும் ஆரோக்கியமாக இருந்து பயனில்லை, உலகமே ஆரோக்கியமாக இருக்கிறது சாத்தியம் என்று கூறிக்கொண்டு 43ஆம் பாடத்தை நிறைவு செய்கிறேன். நன்றி.